அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் நூற்றி இருபத்தொன்று இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் இரநூத்தி இருபத்தொம்போது. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் இன்றைக்கி ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு. ஏபி போர்டில் வின் ஆயிருக்கு நண்பா. இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினேழு ஏழ்நூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஏழ்நூறு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூறு ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ ஜீரோ ரெண்டு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏபி போர்டில் ஒரு அருமையான ரிசல்ட் வந்திருக்கு. ஜீரோ ஜீரோ ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி ஆறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது அறுநூற்றி நாற்பத்தி மூணு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தாறு தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பது. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி அறுபது. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தெட்டு எட்நூற்றி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பது. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி ஐம்பத்தொன்று. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது எட்நூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூறு நானூற்றி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி மூணு. இதில் நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி நாற்பத்தெட்டு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தி நாலு ஐநூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தெட்டு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ ஐம்பத்தேழு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஒன்று இருபத்தொன்று. இதில் அதாவது கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி இருபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தேழு எட்நூற்றி இருபத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி இருபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தொன்று. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நானூற்றி தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தஞ்சு எட்நூற்றி பத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பத்தொம்போது. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ எண்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எண்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்தது தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தொன்று நானூற்றி அறுபத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி அறுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தேழு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் அதாவது முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பத்தொம்போது ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஒன்பது அஞ்சு பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ ஐம்பத்தொன்பது. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ ஐம்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எட்டு இருபத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தேழு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பன்னெண்டு தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. இதில் ரெண்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி இருபத்தொம்போது. ரெண்டாம் நம்பர் ஏ ஏபி போர்டில் ஒரு அருமையான ரிசல்ட் வந்திருக்கு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முதத்தில் ஏபிசி ஒரு அருமையான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. இரநூத்தி இருபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா எட் எட்நூற்றி எட்டு முப்பத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி ஏழு நண்பா. இந்த நம்பர்ல இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அதாவது முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது முப்பத்தி ஒன்றாந்தேதி சம்ருதி எஸ்எம் பதினேழாவது ட்ரா எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுக்கு என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ ஒன் நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது சம்ருதி எஸ்எம் பதினேழாவது ட்ரா பார்த்தோம்னா முப்பத்தொன்னாந்தேதி வருது. மாதத்தோட கடைசி ட்ரா, ஆகஸ்ட் மாதத்தோட கடைசி ட்ரா நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி எப்படி வின்னிங் இருக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ வந்து மூணு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி வந்து இருபத்தேழு நாள் ஆச்சு, இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, மூணு ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க, ரெண்டாம் நம்பர் பி போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ வந்து பதினேழு நாள் ஆச்சு, மாதத்தில் பதினாலு தாண்டி போயிட்டுருக்குது. ஒரு பதிமூணு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு ஒரு வாரம் ஆயிரு. அடுத்து நாலாம் நம்பர் ஏ வந்து ஏழு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி போல் வந்து பதினொரு நாள் ஆச்சு, நாலு ஆச்சு மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் சி வந்து மூணு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் ஏ வந்து இருபத்தாறு நாள் ஆச்சு, நாலு ஆச்சு மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் பி வந்து ரெண்டு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் சி வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு, ஒரு பதினொன்று நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் ஏ வந்து பதினாலு ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் பி வந்து பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் சி வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் ஏ வந்து இருபத்தெட்டு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரம். ஏழாம் நம்பர் பி வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் பி சி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு. அடுத்து எட்டாம் நம்பர் வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, மூணு ஆச்சு மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் பி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போல் வந்து பதினோரு நாள் ஆச்சு, நாலு ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து பதினொன்று நாள் ஆச்சு, நாலு ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் பி வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு, ஒரு பதினொன்று ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தோம்னா பி போல் வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அதாவது மாதம் பதினாலு ஆச்சு, இன்னொரு பதினஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. மாதம் பதினாலே ஆகிப்போச்சு. ஜீரோ பார்த்தோன்னா சி போல் வந்து பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. இன்றைக்கான ரிசல்ட் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், பி போர்டில் ரெண்டாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், ரெண்டு ரெண்டு ஒன்பது இன்றைக்கான ரிசல்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தாங்க. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் வந்துருந்துச்சு. அதை அப்படியே இன்றைக்கி டபுள்ஸில் ரெண்டாம் நம்பர் மாற்றிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தோம்னா கொடுத்த நம்பர் தான் திரும்ப கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதம் எப்படி கொடுத்துருக்குறாங்கன்னா டபுள்ஸில் தொடக்கத்தில் கொடுத்தாங்க, அப்புறம் மறுபடியும் கொடுக்காம இருந்தாங்க. இப்போ கடைசி கடைசி வரங்காட்டி கொடுக்காத்தாங்க கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஃபுல்லாகவே மேக்ஸிமம் எப்படி கொடுத்துருக்குறாங்கன்னா கொடுத்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டு ஏற்கனவே வந்திருக்கு. அது அப்படியே ரெண்டு ஒன்பது அப்படியே ரெண்டாம் நம்பர் டபுள் சியும் ஒன்பது நம்பர் சி போலையும் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதம் ஃபுல்லாக அப்படி தான் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ம நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், வின்னிங் சார்ட் படி வராது நம்மளுக்கு கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பத்தொம்பது நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அடுத்து மூணாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் ஒன்றாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஒன்றாம் நம்பர் ஜீரோ, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், சரிங்களா. சி போர்டில் ஒன்றாம் நம்பர், அடுத்தது நாலாம் நம்பர், அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.